ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிளாக் செய்து விட்டு போன நபர் ஏழு நாள்ல உங்களை திரும்ப தேடி வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புறீங்களா? இந்த பிளாக் செய்த உறவு ஏழே நாள்ல உங்களை திரும்ப தேடி வரணும்னா இந்த ஒரு ரகசிய செயலை நீங்க செய்தாலே போதுங்க. ஏழே நாள்ல அந்த உறவு உங்களை பழையபடியும் தேடி திரும்ப வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பாருங்க, நீங்க நேசிச்ச நபர் திடீர்னு பிளாக் பண்ணிட்டு போறாங்க. இதுக்கான ரீசன் என்னவா இருக்கும் தெரிஞ்சுக்கணும்ல. முதல்ல பிளாக் செய்த நபர் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க, விலகி போயிருக்காங்க, உங்ககிட்ட பேச மனம் இல்லாம போயிருக்காங்க. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களும் உங்க மதிப்பா அவங்க புரிஞ்சுக்காத ஒரு சூழ்நிலை தான். என்ன என்னுடைய எதிர்மறையான எண்ணம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க அவங்க கிட்ட ரொம்ப அன்பை காணிச்சிருப்பீங்க, ரொம்ப அக்கறையா நடந்திருப்பீங்க. ஆனா உங்க உள் இருதயத்துக்குள்ள ஒரு பயம் இருந்தா, இவங்க நம்மளை விட்டு விலகி போயிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் உங்களுக்குள்ள இருந்தா, அந்த பயத்தின் நிமித்தமாக நீங்க அன்பை கொடுத்திருக்கலாம் இல்லையா? ஐயோ இவங்க நம்மளை விட்டு விலகி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஆழ் மனதுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவான எண்ணங்கள், இது கூட அந்த உறவுகள் பிளாக் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு காரணமா இருக்கலாம். அப்போ இந்த எதிர்மறையான எண்ணங்களை முதல்ல நீக்கணும், அந்த எண்ணங்களை நேர்மறையா மாற்றணும். இப்படி எதிர்மறையான எண்ணங்களை நேர்மறையா மாற்றும் போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்களை விட்டு வெளியே போய் பாசிட்டிவான எனர்ஜி வரும். அதனால தான் சொல்றேன். சரி, ஓகே. அப்போ இவங்க நம்மள கிட்ட ஏழே நாளையில பிளாக் பண்ணவங்க அன்பிளாக் பண்ணிட்டு நம்மளை தேடி வரணும்னா முதல்ல வந்து உங்க சுயமரியாதை மீது கவனத்தை திருப்பணும். உங்க சுயமரியாதை, அதாவது உங்க மரியாதை என்ன அப்படின்னு சொல்லி தெரியாம தானே உங்களை பிளாக் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்க அந்த சுயமரியாதையை மெருகேத்துறது மாதிரி உங்க கவனத்தை நீங்க அந்த உங்க உங்க சுயமரியாதை மீது திருப்பணும். அதுக்காக நீங்க அவங்க கிட்ட போய் கெஞ்சண்டா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க கிட்ட அன்பை கொட்டி கொட்டி கொடுத்தீங்க பாருங்க, அந்த அன்பை உங்ககிட்ட காணிங்க. உங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது இதுல வந்து முழு கவனத்தை செலுத்திட்டு உங்க மீது நீங்க அன்பா இருக்கும் போதே உங்க மீது கொண்ட அன்பு அடுத்தவங்களுக்கு பிரதிபலிக்கும்.
அப்போ உங்ககிட்ட நீங்க அன்பை வைக்க வைக்க என்ன ஆகுது அப்படின்னா பாசிட்டிவான எனர்ஜி அதிகமாகுது. இப்படி பாசிட்டிவான எனர்ஜி அதிகமாகிறது மட்டும் இல்லைங்க, என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு பிளாக் பண்ணவங்களும் உங்களை தேடி வர தொடங்குறதுக்கு இந்த பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரியா? இதுதான் அது. ரெண்டாவது பாருங்க, ஆழ் மனதுடன் காட்சிப்படுத்துங்கள். இது என்ன ஆழ் மனதுடன் காட்சிப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க இவங்க கிட்ட, அதாவது உங்ககிட்ட அன்பா இருந்தா மட்டும் போதாது. ஒரு மிரர் முன்ன போய் நின்னுங்க, நின்னுக்கிட்டு நான் மதிப்பு மிகுந்தவள், நான் மதிப்பு மிகுந்தவன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே அந்த கண்ணாடியை பார்த்து நீங்க சொல்லும் போது உங்களுக்குள்ள அந்த செல்ஃப் கான்பிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். உங்ககிட்ட உங்களை அறியாம நீங்க மதிப்பு மிகுந்தவங்க அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே ரெஸ்பெக்ட் பண்ண தொடங்கிடுவீங்க. அதே போல ஆழ் மனதில் சிந்தனைகள் பாசிட்டிவா மாறணும். இப்போ அவங்க உங்ககிட்ட பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க, உங்ககிட்ட பேசாம இருக்காங்க, இதை பற்றின எண்ணங்கள் வரவே கூடாது. அதுக்கு பதிலா நீங்க அவங்க கிட்ட இப்போ ரொம்ப அன்பா இருக்கீங்க, ரொம்ப பாசமா இருக்கீங்க, அவங்களும் உங்ககிட்ட ரொம்ப அன்பா இருக்காங்க, ரொம்ப பாசமா இருக்காங்க அப்படிங்கிற அந்த நேர்மறையான எண்ணங்கள், இந்த எண்ணங்களை உங்க மனசுக்குள்ள உங்க எதிர்கால வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க விரும்புறீங்களோ அதே போல நீங்க அமைதியா சைலண்டா ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு கண்ணை மூடிட்டு நீங்க அதை அப்படியே ஆழ் மனதுல யோசித்து பாருங்க. இப்படி யோசிக்கும் போது அந்த உணர்வுகள் முக்கியங்க. அந்த உணர்வுகள் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வரும். வருதா? இப்படி நீங்க சந்தோஷமா இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்துக்கு இதை உணர முடியும். இப்படி நீங்க அவங்கள பத்தி யோசனையே இல்லாம நீங்க பாசிட்டிவா யோசிச்சு நீங்க அவங்க கிட்ட எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாம அவங்கள பற்றி அவங்க போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயமே இல்லாம அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க, நாங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டே இருக்கோம், நாங்க ஒற்றுமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கும் போது அந்த உணர்வுகள் ஒரு பெரிய பாசிட்டிவான எண்ணம் நிறைஞ்ச உணர்வா மாறும். அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த பிரபஞ்சம் உங்களை இணைக்க வெகு சீக்கிரமா செயல்பட தொடங்கும். மூணாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணங்கள்ல இருந்து விடுதலையாகுங்கள். என்ன அப்படின்னா, இவ்வளவு நாளாகியும் அவங்களுடைய எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதையே யோசிச்சுட்டு இருந்தீங்கல்ல, இப்படி அதையே யோசிக்காம அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து உங்களுக்கு பிடிச்சது மாதிரி உங்களை நீங்க லவ் பண்ணிட்டு உங்களுக்காக நீங்க வாழ தொடங்குங்க. இப்படி வாழ தொடங்கும் போதே உங்களுக்கு தெரியும், அவங்க இல்லைன்னாலும் நீங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்க மனசுக்கு தெரியும். பட் அவங்க வந்தா இதை விட நான் சந்தோஷமா வாழ்வேன் அப்படிங்கிற அந்த எண்ணங்களும் உங்களுக்குள்ள இருக்கும். இப்போ நீங்க உங்க மீது அளவு கடந்த அன்பு வாச்சி உங்களுக்காக நீங்க வாழும் போதே உங்களை சுற்றி இருக்கிற அந்த ஒவ்வொரு நபர்களும் உங்களால ஈர்க்கப்படுவாங்க. ஏன்னா உங்க மீது நீங்க மதிப்பு வைக்க வைக்க, நீங்க உங்க மீது மரியாதை கொடுக்க கொடுக்க, உங்களுக்கு பிடிச்சது மாதிரி வாழ வாழ என்ன ஆகும் அப்படின்னா அடுத்து உங்களுக்கு உங்களை பிடிக்க தொடங்கும். உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறையா இல்லாம நேர்மறையான எண்ணமா மாறும். அதாவது நெகட்டிவ் எனர்ஜி உங்களை விட்டு வெளியே இறங்கி பாசிட்டிவான எண்ணங்கள் பெருக தொடங்கும். அதே போல அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடன் நீங்கள் பேசுங்கள். நிறைய பேர் என்னன்னா நம்ம கூட நம்ம பேசுறதே கிடையாது. நம்ம வாழ்ற வாழ்க்கை இது நல்லதுதானா, நம்ம இப்ப சந்தோஷமா இருக்கோமா இல்லையா, நமக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம மனசுக்கிட்ட, நம்ம ஆழ் மனசுகிட்ட நம்ம பேச மறந்தவர்களா மாறி போறோம். அப்போ தனியா இருந்து உங்களுக்குள்ளேயே நீங்க பேசுங்க. உங்களுக்கு இந்த வாழ்க்கை எவ்வளவோ கற்று தந்திருக்கு லைஃப்ல. நீங்க நீங்க சந்தோஷமா தான் இருக்கீங்களா, உங்களுடைய விருப்பத்தின்படி நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் நீங்க உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு உங்களுக்காக நீங்க வாழும்போது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாசிட்டிவான எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். இப்படி பாசிட்டிவான எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு நபராலையும் நீங்க ஈர்க்கப்படுவீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க இப்படி சந்தோஷமா வாழும்போது உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வரும். அடுத்து அவங்க கூட இருந்தாதான் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் மறைய தொடங்கும். ஏன்னா நீங்க உங்க மீது அந்த அன்பை கொட்டி தீக்குறீங்க. அடுத்தவங்க மீது அன்பை கொட்டி தீர்த்து தீர்த்து அடுத்தவங்களுக்கு அன்பை கொடுத்துட்டு அந்த அன்பு வரலையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது உங்ககிட்ட வர்றது என்ன அப்படின்னா நெகட்டிவான எனர்ஜி. இப்ப அதுக்கு வாய்ப்பே இல்லாம மாறி போச்சு. நீங்க உங்களுக்காக வாழும்போது, உங்க வாழ்க்கையில கவனத்தை செலுத்தும் போது, உங்களை நீங்களே மதிக்கும் போது உங்களை சுற்றி இருக்கிற அந்த நபர்களும் உங்களை மதிக்க தொடங்குவாங்க. கூடவே என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களை பிளாக் பண்ணிட்டு போனவங்க, நீங்க என்னைய வாழ்க்கையில வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு உங்களை பிளாக் பண்ணிட்டு உங்களை விட்டு விலகி போனவங்க வர உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையை பார்த்து ஆட்டோமேட்டிக்காவே நீங்க தேடி போகாம அவங்களே உங்களை தேடி வருவாங்க. அதுக்கு தேவை உங்களுடைய எண்ணங்கள்ல அந்த பயம் நீங்கி உங்ககிட்ட நீங்க மரியாதை செலுத்தி உங்க மீது அன்பை கொடுத்து இந்த பாசிட்டிவான எனர்ஜியை நீங்க வளர்த்து கொள்ளும் போது கண்டிப்பா எந்த உறவு உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிளாக் பண்ணிட்டு போச்சோ அதே உறவு பழையபடியும் உங்களை தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.